நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இப்போ நம்ம கையில் இனிமேல் நாம தான் அப்படின்ற மாதிரி விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு வர சரியான ஆதாரம் கிடைச்சிருச்சுங்க. அந்த ஆதாரத்தை எப்படி இவங்க கரெக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மாவா அது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. மிஸ்டர் ஆறுமுகம் இருக்கார்ல, அதாவது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், அவர் வந்து அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்து தான் அதில் வந்து விஜய் மல்லி இவங்களை பற்றி தான் போட்டு இருக்குது. அதாவது இவங்க கிட்ட தான் அது போய் சேரணும்னு சொல்லிட்டு உடனே பார்க்கணுமே, இது ஏன் எங்கே இருக்குது, எதுக்கு இருக்குது, இந்த ஆப்போசிட் லாயர் வந்து இவங்களோட தோஸ்துன்றது தெரிய வந்துச்சு. உடனே ஓஹோ அதை ஆட்டிய போட்டு நீங்கள் வேறு ஏதோ வச்சுட்டு இருக்கிறீங்க, அதனால் அந்த பாவம் நிரபராதிக்கு ஜெயில் தண்டனை கிடைக்க போகுது, இதை நான் இப்படியே விட மாட்டேன், இதை இப்போவே போயிட்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன், காசை தந்து வேலைக்கு வாங்க பார்க்குறீங்களா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, காசுக்காக வேலை போகிறவ மாதிரி தெரியுதா, நான்லாம் நேர்மையான லஞ்சம் கேட்டீங்களா அதுக்கே உங்கள் மேலே ஒரு கேஸ் போட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் நீங்கள்லாம் எங்கடா இருக்கிறீங்க, திடீர்னு எனக்குன்னு அப்படி லஞ்சம் வாங்காத மாதிரியே வரீங்களாடா, ஒருத்தம் இல்லாமல் எனக்கு ஆப்பு வைக்கிறதே இந்த லஞ்சம் வாங்காதவங்க தான், இவனுங்களை ஃபஸ்ட்டு ஒழிக்கணும்டா, இவங்கெல்லாம் இந்த பூமியில் வாடுறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி தப்பு செஞ்சுட்டு அவங்க தப்பிக்கிறதுக்கு யாரும் ஆதரவாக இல்லைன்னா அவங்க இப்படி தான் பேசுவாங்க. அப்போ தப்பு செஞ்சவங்க தான் சாகணுமே தவிர அந்த தப்புக்கு துணை போகிறவங்க என்றைக்குமே துணை போகாமல் இருக்கிற சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். அதே சமயத்தில் அதை எட்டுன்னு போய் மல்லிகிட்ட கொடுக்குறான். மல்லி செம்ம ஆவேசம். உடனே நம்ம விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியிட்டுறாங்களா, டேரெக்டாக ராஜேஸ்வரி போலீஸை கூட்டின்னு வந்துடுறாங்க. ராஜேஸ்வரி கிட்ட இவ தான் எல்லாமே பண்ணதுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை கை கட்டுறாங்க. ராஜேஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறா, என்னடா நடக்குதுங்க, நம்மள ஏதோ பார்க்குறாங்களே எல்லாம் குரு குரு குருன்னு, நான் எதுவும் பண்ணலை நான் எதுவும் பண்ணலை, நீ எதுவும் பண்ணாதாம்மா அங்கே மேட்ரு, நீ பண்ணியிருந்தா கூட நாங்கள் விட்டுட்டுக்கலாம், நீ என்ன வேலை பண்ணியிருக்க பார்த்தியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்க்குறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம ரஞ்சிதம் வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதம் ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடியே சண்டை போட்டு எனக்கு இனிமேல் அரவிந்தா உலகம், நான் அரவிந்தா காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி அவங்ககிட்ட பணம் இருக்கு, அவன் பணக்காரன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவன் எச்சக்கலை நாய் மாதிரி போறியே, வெக்கமா இல்லை, இதுக்கு பேரெல்லாம் ஒரு பொழப்பா. ஆமாம் நானாவது பரவாயில்ல, அவன் பணக்காரன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் போகிறேன், ஆனால் நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உங்களை மாதிரி கூட பிறந்த தம்பியை ஏமாற்றிட்டு அவங்க சொத்தை மொத்தம் திருடி வச்சுன்னுக்கல கேவலவாதி நான் இல்லை, யாரை பார்த்து என்னடி சொன்னேன், இனிமேல் அந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லைடே, நீ இந்த வீட்டில் இருக்க சொன்னாலும் இனிமேல் இருக்க மாட்டேன் செல்லம், இதுக்கு மேலே தான் வழி ஆரம்பம், நான் என் பாட்டுக்கு என் புருஷன் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கரெக்டாக வந்துடுறாரு. அரவிந்த் வந்த உடனே டே டே எல்லாம் பிளான் பண்ணி எனக்கு சரி திட்டம் தீட்டுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்க, ஆமாம் நீ செஞ்ச வினை எல்லாமே உனக்கு திருப்பி கொடுத்துட்டோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ விஜய் வெளியே வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் போலீஸ் அப்படியே சும்மா டக்கு டக்கு டக்கும் வரப்போகிறோம் அவங்ககிட்டயே வந்து அப்படியே சும்மா அவங்கள பிடிச்சி சும்மா அடித்து தர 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 தரன்னு இழுத்துன்னு போக போகிறாங்க. இதுக்கு மேலே யாருக்கும் எதுக்காகவும் நீங்கள் எந்த ஒரு கெடுதலும் கேப் மாதிரி தானே முல்லை மாதிரி தானே இது மாதிரி எல்லாம் செய்யவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் அந்த இடத்துல இருந்து நம்ம ரஞ்சித்தை கூட்டின்னு போகும்போது இதை பாரு ரஞ்சிதம், இதுக்கு மேலேயாவது எனக்கு உண்மையாயிரு, எனக்கு உண்மையே இல்லாமல் இதான உன் வேலையை காட்டினேன் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியோட நிலமை தான் உனக்கு. என்ன தான் ஃபஸ்ட்டில் இந்த பொய் சொல்லி ஏமாற்றி திருடி பொழைக்கிறாங்களோ, ஃபஸ்ட்டில் ஜம்முன்னு கும்முன்னு அப்படியே சும்மா வாழ்க்கை ஓஹோஹோன்னு போயினே இருக்கும். அப்படியே சும்மா அவங்கள பார்த்தா நம்மளுக்கே பொறாமையாக இருக்கும், இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாமளே ஏமாற்றி பொழைச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன தான் ஏமாற்றி பொழைச்சாலும் திடீர்னு ஒரு டைம் குப்புன்னு ஒரு அடி விழும், கை இருக்கிறது மொத்தம் போயிடும். அதே ஏமாந்தான் பார்த்தியா, நல்லதே செஞ்சுன்னு இருந்து அவனுக்கு இது எல்லாமே வளர்ந்துடும் திரும்ப. அதனால் அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு திரும்ப அவனால் சம்பாரிச்சு தெரியும். ஆனால் அந்த ஏமாற்றி இதுன்றான் பாரு, அவங்க திரும்ப ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். அந்த மாதிரி தான் ராஜேஸ்வரியோட நிலைமை ஆகும்போது. நீ அவ கூட கூட்டணி வச்சிருந்தா உன் நிலைமையும் அந்த மாதிரி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் சொல்லி அழகாக புரிய வச்சு ரஞ்சிதத்தை தான் பக்கம் இழுத்துக்கிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க நம்ம மல்லி சந்தோஷத்தோட. அதே சமயத்தில் ராஜேஸ்வரி பண்ண தப்புக்கு ராஜேஸ்வரி ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவளை ஜெயிலுக்கு தள்ளுறதுக்கான எல்லா முயற்சியும் ஈடுபட்டுன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே இது எல்லாமே எப்படி எப்படி நடக்க போகுது, என்னென்ன பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இதுக்கு மேலே போகாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது இல்லைங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க கண்டிப்பாக ஜெயிலுக்கு போய் ஆகணும், அவங்கள சும்மா விடக்கூடாது. நம்ம விஜய் பாவம் அப்பாவி அவளை எவ்வளோ நாள் பொய்யான ஒரு சாட்சியை சொல்லி இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்தினா, முக்கியமாக அந்த கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேரும் பார்க்கணுமே, அப்படியே சும்மா ஆடி போய் அசந்து போய் நின்று இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சதே நடக்காதா, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ தோல்வி? ஆமாம், நல்லதே செஞ்சால் நல்லதே நடக்கும், கெட்டதே செஞ்சால் கெட்டதாக நடக்கும். நீ அந்த அளவுக்கு கெட்டது சரி அந்த அளவுக்கு உனக்கு ஆண்டவன் அப்படியே சும்மா அள்ளி தருவான், நல்லது சரி அந்த அளவுக்கு உனக்கு ஆண்டவன் அள்ளி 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 தந்துக்கிட்டே இருப்பான். இதுதான் ஆண்டவனோட சைக்காலஜி. ஆனால் நீ இருந்துன்னு கெட்டதே செஞ்ச அதனால தான் உனக்கு அப்படியே சும்மா நல்லது கொடுக்குற மாதிரி கொடுத்து கெட்டதை ஒரே அடியாக நீ பண்ணதெல்லாம் உனக்கே வாங்கி கொடுத்துட்டாரு. நீ பண்ணது அப்போ இனிச்சு இப்போ மற்றவங்களுக்கு பண்ணதுனால உனக்கு வந்ததுனால கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். உடனே நம்ம ராஜேஸ்வரி பார்க்கணுமே, கண்ணீர் மல்க நான் பண்ணது எல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. இனிமையாவது திரும்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரியும், எல்லாம் கடவுள் விட்ட வழிதாங்க. யா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அடி வாங்கினா திருந்துடுவாங்க, ஒரு ஒருத்தர் ஆயிரம் அடி வாங்கி சுடுகாட்டுக்கே போனாலும் திருந்த மாட்டாங்க. திரும்ப அவங்கள எப்படியாவது கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் சுருட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோட தான் சுற்றின்னு இருப்பாங்க. அது போல் ஒரு எண்ணத்தில் தான் இவங்களும் சுற்றின்னு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது, எப்படி முடிய போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.